உன்னோட கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். ஹல்லேலூயா. அவர் நம்மோடு கூட இருக்கிற தேவன். என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. உணர்ந்தவர்களை பாடுங்க. என் பக்கத்துல இரும், என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் கூடவே இரும், என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. ஹல்லேலூயா. எத்தனை பேர் சொல்வீங்க, ஆண்டவர் என் பக்கத்துல இல்லைன்னா என்னால் வாழவே முடியாது. ஆனா ஆண்டவருடைய ப்ராமிஸ் என்ன தெரியுமா? நான் உன் கூட இருப்பேன் என்றுதான். ஹல்லேலூயா. நான் உன் கூட இருப்பேன் என்று சொல்லுகிற கர்த்தர் நம் கர்த்தர். அவர் துதிகளின் மத்தியில வாசம் செய்கிறவர், ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில அவர் இருக்கிறவர். ஏன்னா அவருடைய பயங்கரம் அது, பரிசுத்தம் என்கிற பயங்கரம் அது. அந்த பயங்கரத்துல வாசம் செய்கிறவருக்கு ஒரு ஆசை நம்ம கூட இருக்கணும்ட்டு. ஹல்லேலூயா. பைபிள்ல பாத்தீங்கன்னா cover to cover, the God always wants a relationship with his people. அவர் கர்த்தர் தானே, பேசாம இருக்கலாம்ல. ஆனா அவருக்கு பேசாம இருக்க பிடிக்காது. அவர் தூரத்துல இருக்க விருப்பப்படுகிற தேவன் இல்ல, தம் மக்களோடு கூட, தாம் படைத்த சிருஷ்டிகளோடு கூட இருக்கிற ஆசைப்படுகிற விருப்பப்படுகிற தெய்வம் நம் தெய்வம். இல்ல, நீங்க எவ்வளவு ஆண்டவரோடு கூட இருக்கணும் ஆசைப்படுறீங்களோ அது மாதிரி பல மடங்கு ஆண்டவருக்கு நம்ம கூட இருக்கணும்னு ஆசை. எவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல அது கேட்கறதுக்கு. That God wants to stay with us. Amen. இந்த காரியத்தை நான் வாசிக்கும் பொழுது நான் உன் கூட இருப்பேன் அப்படின்னு பைபிள்ல எங்கெல்லாம் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நான் வாசிக்க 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 எண்ணுக்கடங்கா எண்ணுக்கடங்காத காரியங்களை பார்க்க ஆரம்பிச்சேன். There were so many verses in the Bible. எத்தனையோ வார்த்தைகள், எத்தனையோ இடங்களில, எத்தனையோ பேர்கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் கூட இருக்கிறேன். அதுல ஒன்றுதான், உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். ஆண்டவர் யோசுவா பார்த்து சொல்றார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிட, நான் மோசேயோடு இருந்தது போல.
I will be there with you. அப்ப ஆண்டவர்கிட்ட கேட்ட, ஏசப்பா நான் எத்தனை பேசுறது, எவ்வளவுதான் பேசுறது? அப்ப ஆண்டவர் ஒரு சில காரியங்களை மாத்திரம் இன்றைக்கு உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ளுகிறேன். ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார்னா எதற்காக கூட இருக்கிறார்? There must be a reason. அவருக்கு இஷ்டம் நம்ம கூட இருக்கிறது, ரொம்ப இஷ்டம். ஆனா ஏன் இருக்கிறார் தெரியுமா? நமக்காக தான் அவர் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வசனம், இந்த நான் கூட இருப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரத்தினுடைய பத்தாம் வசனத்தை திருப்பி வைத்துக் கொள்ளுங்கள். ஏசாயா நாற்பத்தி நாற்பத்தி ஒன்று பத்து நாற்பத்தி ஒன்று பத்து எடுத்து வச்சுக்கிட்டீங்களா? நான் வாசிக்கிறேன் கேளுங்க. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
திகையாதே, நான் உன்னை பலப்படுத்தி.
எங்க ஆண்டவர் சொல்ற முதல் வார்த்தை, பயப்படாதே, பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? நம் பயங்களை நீக்குவதற்காக. நாம் பயங்களை நீக்குவதற்காக. பயம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில நம்ம சந்திக்கிற ஒரு அனுதின ஒரு காரியமா இருக்கு. யாராவது பயப்படாதவங்க யாரா இருக்கீங்களா? பயப்படாதவங்க, எதை பார்த்தா எனக்கு பயம் இல்லை சிஸ்டர் அப்படின்னு யாராவது சொல்வீங்களா? எதை பார்த்துங்க பயப்படல நாங்க. அந்த நிலைமையில தான் நம்ம எல்லாரும் இருக்கிறோம். எதை கண்டாலும் பயம். ஃபியூச்சரை குறித்ததான பயம். கடனை எப்படி திருப்பி கொடுக்க போகிறோம் பயம். வீட்டில் ஒரு கற்பாம்பூச்சி இருக்கட்டுமே, எத்தனை பேர் கற்பாம்பூச்சி பார்த்தா பயம்? ஒரு குட்டி தம்பி பண்றான். எத்தனை பேருக்கு பாம்பு பார்த்தா பயம்? எப்பேற்பட்ட தைரியசாலியா இருந்தாலும்
எத்தனை பேருக்கு ஒய்ஃபை பார்த்தா பயம்?
ஆஹ் அண்ணன்களை தான் கேட்கணும். ஆமால, அண்ணன்களை தான் கேட்கணும்.
ஒரு நாள் ஒரு அண்ணன் வேலைக்கு போயிட்டு வந்தாராம் ஜெசிமா. அவர் திரும்பி வரும்போது ஒரு பேய் குறுக்க வந்துச்சான். அதை வந்து சொல்லிச்சான், நான் யார் தெரியுமா? நீ யாராக இருந்தாலும் நான் பயப்பட மாட்டேன்னாராம். திரும்ப நான் நீ கரெக்டாக புரிஞ்சுக்கல, என்னை பார், நான் யார் நல்லா உத்துப்பார். அவர் சொன்னாராம், வீட்டில் உன்னை விட பெருசு ஒன்று உட்காந்துக்குது, அதையே சமாளிச்சுன்னுக்கிறேன்.
அதையே நான் சமாளிக்கிறேன், அதையே நான் பார்த்துட்டேன், உன்னை பார்க்கறது பெரிய விஷயமான்ட்டு பேய்கிட்ட சொன்னாராம். அப்படிலாம் நாங்கள் இல்லைப்பா. நாங்கள் என்ன சொன்னாலும் நம்ம குடும்பத்தினுடைய நலனுக்காக தான் எல்லாரும் பேசுவாங்க. கரெக்ட் தானே? ஆ நிறைய முறை நம்ம மிஸ்இன்டர்பிரேட் பண்ணுறாங்க நிறைய பேர். ஏன்னா நம்ம குடும்பத்தினுடைய நலனை பெண் புத்தி சத்தமா சொல்லுங்க, பெண் புத்தி. ஏன் தெரியுமா? அது குத்து குத்துன்னு குத்துறதா பின் புத்தியா? இல்ல, பிற்காலத்துல வரப்போகிற ஒரு சில காரியங்களை முன்கூட்டியே அறிந்து கொள்ளுகிற இல்ல உணர்ந்து கொள்ளுகிற ஒரு திறனை ஆண்டவர் பெண்களுக்குள்ள வச்சிருக்கிறார். அதனால்தான் ஹஸ்பண்ட்ஸ் பார்த்து சொல்வோம், பா இந்த பிளான் என்னமோ, இந்த பிஸ்னஸ் வந்து என்னமோ என் மனசுக்கு சரியா படலை, இந்த பார்ட்னர்ஷிப் வேண்டாம், என்னமோ எனக்கு சரியா படலைப்பா. ஆ உனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ட்டு வீராப்பா போவார். எல்லாம் ஊற்றி முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து சொல்வார், அம்மா நீ அன்னைக்கே சொன்ன, நான் தான் சரியா. இன்றைக்கு எந்த காரியத்தை குறிச்சாலும் பயம், பயம் இருக்கவே கூடாது அப்படின்னு எத்தனை பேர் நினைக்கிறீங்க? பயம் இருந்தா ஆண்டவர் மேல நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தமா? சரி, பயப்படாத ஒரு மனுஷனை குறிச்சு நான் நான் உங்ககிட்ட ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். தாவீது ராஜா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமா? அவருக்குள்ள பயமே இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு அழகான எக்ஸாம்பிள் என்ன தெரியுமா? இவர் சொல்றாரு, ஒரு நாள் நான் ஆடு மேய்க்கும் பொழுது ஒரு சிங்கம் வந்துச்சு. சிங்கம் வந்துச்சா? என்ன பண்ணாரு தாவீது ராஜா? ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாரா சிங்கத்துக்கு? சிங்கத்தின் வாய கிழிச்சார். அப்போ எவ்வளோ தைரியசாலி, கரெக்ட் தானே? அப்புறம் அவரே சொல்றாரு, இன்னொரு முறை ஒரு கரடி வந்துச்சு. ஆடு மேய்க்கும் போது ஆடை வந்து பிடிச்சு கொள்ள ஒரு கரடி வந்துச்சு. அந்த கரடியும் என்ன பண்ணிட்டாரு? சாக. எவ்வளோ வீரர், எவ்வளோ ஒரு வீரர். சரி, இவங்க ஓகே, அனிமல்ஸ்லாம் விட்டுருங்க, மனுஷர்கிட்ட வருவோம். அவரை விட பல மடங்கு ஹைட்டா இருக்கிற, வெயிட்டா இருக்கிற ஒருத்தர் வந்து நிக்கிறார். யாரு? பசங்களுக்கெல்லாம் எல்லாம் குட்டி பிள்ளைங்க இருக்கீங்க, யார் அவரு? கோலியாத். எவ்வளோ பெரிய மனுஷன். அவரை பார்த்து சொல்றாரு, உன் தலையை நான் வாங்கிடுவேன். வாங்கினாரா இல்லையா? அப்போ தாவீது ராஜாக்கும் பயம்க்கும் சம்பந்தமே இல்லை. ஆனா தாவீது ராஜா சங்கீதம் ஐம்பத்தி ஆறுல மூன்றாம் வசனத்துல சொல்லுகிறாரு, நான் பயப்படுகிற நாளில் நான் உம்மை நம்புவேன். எந்த மனுஷனுக்கும் பயம் வரும். ஹல்லேலூயா. அப்படி பயமே இல்லாத ஒரு மனுஷன் சொல்றாரு, நான் பயப்படும் நாட்களில் உம்மை நம்பிடுவேன், என் அச்சத்தின் நேரத்தில் உம்மை சார்ந்து கொள்வேன். தாவீது ராஜாக்கு பயம் வந்துச்சு. ஆனா பயம் எங்க இருந்துச்சோ அதே நேரத்துல எப்பெல்லாம் பயந்தாரோ அப்பெல்லாம் நம்பிக்கையை ஏத்தி விடுறாரு அவருக்குள்ள. அவர் சொல்றார், நான் பயப்படுகிற நாளில் நான் என்ன பண்ணுவேன்? ஓடி போய் ஒளிஞ்சு போய் முக்காடு போய் போட்டுக்கிட்டு உட்கார்ந்துருவேன் அவர் சொல்லல. நான் பயப்படுகிற நாளில் நான் உம்மை நம்புவேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நான் பயப்படும் நாட்களில் உம்மை நம்பிடுவேன், என் அச்சத்தின் நேரத்தில் உம்மை சார்ந்து கொள்வேன். பீட் போடாத, எனக்கு நார்மலாவே பண்ணிடு. நான் பயப்படும் நாட்களில் உம்மை நம்பிடுவேன். என் அச்சத்தின் நேரத்தில் உம்மை சார்ந்து கொள்வேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.